Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. அப்போஸ்தலர் 16வது அதிகாரம் அதனுடைய 25வது வசனம். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஜீவிய பயணத்திலே முன் சென்று கொண்டிருக்கிறார். அவர் விரும்பி சில இடத்துக்கு போக முற்பட்ட போது பரிசுத்த ஆவியானவர் பலமாய் இடைப்பட்டு தடுத்தார். ஆவியானவர் எங்கே போகும்படி ஏவுதலை கொடுத்தாரோ அங்கே புறப்பட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார். அப்படி போன இடத்துல தான் பவுலையும் சீலாவையும் பிடித்து அவர்களை மிகவும் காயப்படுத்தி அடித்து, அதனுடைய 23, 24 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். மிகவும் அடித்து சிறையில் அடைக்கிறார்கள். சிறையிலும் அவர்கள் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் வேதம் சொல்லுகிறது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, இவர்களுக்கு துதிக்காமல் இருப்பதற்கு சொல்லும்படியான காரணங்கள் நிச்சயமாய் உண்டு. காரணம், சரீரத்தில் அடி, காயங்கள், மனதளவிலே பாதிப்பு, அவ்வளவு சோர்வு. காரணம், ஊழியத்துக்கு போன இடத்துல, கர்த்தர் காண்பித்து போன இடத்துல இத்தனை பிரச்சனைகள், பொய்யான குற்றச்சாட்டுகள், அது மாத்திரமல்ல சிறை தண்டனை. சிறை தண்டனையும் எப்படிப்பட்டது, கால்கள் கட்டப்பட்டிருக்கிறது, எங்கேயும் நகர முடியாது, அசைய முடியாது. ஆண்டவரே, எனக்கு சரீரமெல்லாம் வலிக்குது, உடல் மிகவும் களைப்பா இருக்கிறது, சோர்வா இருக்கிறது, என்னால் நகர முடியலை, அதனால என்னால் துதிக்க முடியலைன்னு இவங்க சொல்லி இருப்பார்கள். ஆனால் அதில் எந்த தவறும் இல்லை. காரணம், அவர்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதை எதையுமே முன்வைக்காம தேவனை துதிப்பதில் அவர்கள் குறை வைக்கவில்லை. இது நமக்கு முன்பாக மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஏன் இவர்கள் தேவனை துதிக்க காரணம் தெரியுமா? இவர்கள் தேவனை அந்த அளவுக்கு அறிந்திருக்கிறார்கள். தேவனை துதிப்பது ஏதோ நன்மை அவரிடத்தில் வாங்குவதற்கல்ல.
தேவன் யார் என்கிற அறிவும் உணர்வும் நமக்குள் இருக்குமானால் நம்மால் தேவனை துதிக்காமல் இருக்க முடியாது. நான் ஆராதித்தால், நான் துதித்தால் எனக்கு இது கிடைக்கும், அது கிடைக்கும் அப்படி சொல்லி துதிக்க கூடாது. அவர் ஆராதனைக்குரியவராய் இருக்கிறபடியினாலே நான் துதிக்கிறேன், இப்படி எண்ணி துதிக்க வேண்டும். இந்த உணர்வு, இந்த ஒரு தெளிவு நமக்குள் இருக்குமானால் எந்த நிலையிலும் நம்மால் அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. எனவே தான் யோபுவின் வாழ்க்கையில் ஒரு இழப்பு வந்த போதிலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று சொல்லிவிட்டு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, சின்ன சின்ன காரியங்கள்னால தேவனை துதிக்காம விட்டு விட்டோமே. தேவனை துதிக்க பழகுங்கள். துதிக்காமல் மட்டும் இருக்காதிருங்கள். எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், நீர் துதிக்கு பாத்திரர் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி துதிக்கும் போது கர்த்தருடைய கிரியை விளங்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இங்க அதுதான் நடக்கிறது. இவர்கள் துதித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வசனம் ரொம்ப அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஜெபம் பண்ணி துதித்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. ஆனால் இது துதியில கொண்டு போய் விட்டது. காரணம், அவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே அவர்களால் அவரை துதிக்காமல் இருக்க முடியவில்லை. அவர் எவ்வளோ பெரிய தேவன். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இதனால உண்டான மேன்மை என்ன தெரியுமா? துதித்தவர்களுடைய கட்டுகள் மட்டும் உடையவில்லை, இவர்கள் துதித்ததை கேட்டு கொண்டிருந்தார்கள். பார்த்தீர்களா? அவர்களுடைய கட்டுகளும் தான் உடைந்தது. இந்த நாளில் என்ன கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், உங்க வீட்டில் எல்லாரும் துதிக்காம இருக்கலாம், நீங்க துதிங்க, நீங்க தேவனை மகிமைப்படுத்துங்க. அதனால கிடைக்கிற பலன் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க கூட இருக்கிறவர்களும் அதன் பலனை அனுபவிப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. துதிப்போ, தேவனுடைய விடுதலை பெற்றுக்கொள்வோம். தேவனுக்குரிய மகிமையை செலுத்தி தேவனை பிரியப்படுத்துவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, ஆண்டவர் எந்த நிலையிலும் உம்மை துதிக்கிற அந்த நல்ல அனுபவத்தில் எங்களை நடத்துங்கப்பா. சின்ன சின்ன காரியங்கள் நிமித்தம் உங்களை துதிக்காம தூரமா இருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு தேவைன்னா ஜெபிக்கிறோம்ப்பா. ஆனால் ஆண்டவரே உம்மை அறிந்து துதிக்கிறதுல பல நேரத்துல தவறுகிறோம் ஆண்டவரே. இந்த நிலையை கிருபையாய் மன்னித்து இந்த நிலையை மாற்றி எப்பொழுதும் நான் உள்ளளவும் உம்மை துதிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல அந்த அனுபவத்தில் எங்களை நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.